ஹலோ நண்பர்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சுட்டி குழந்தை இருக்குது. அது பேர் தேவி. அந்த பாப்பா வந்து அவங்க அம்மா அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அம்மா அப்பாவும் இவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆனால் அவளுக்கு வந்து பள்ளிக்கூடம் போகிறதுனா பிடிக்கவே பிடிக்காது. டெய்லி அடம் பிடிப்பாள். நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லுவாள். காலையில் எழுந்ததும் கதவுக்கு பின்னால் போய் ஒளிஞ்சிக்கிட்டு எனக்கு பள்ளிக்கூடம் போகிறதுனா பிடிக்காதுன்னு சொல்லி ஒளிஞ்சுக்குவாள். அது மட்டும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அவங்க அம்மா அப்பாவுக்கு. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இப்படி இருக்கும்போது பிள்ளைங்களோட போய் பள்ளிக்கூடம் லீவு போட்டு நல்லா விளையாடுறதுக்கு போயிட்டா கிராமத்தில். அப்படி இருக்கும்போது அவளோட நண்பன் வந்து வந்து சொன்னான் கிளாஸில், இது மாதிரி வினாடி வினா நிகழ்ச்சி நடக்க போகுது, அதுக்கு பரிசு வந்து சாக்லேட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து தேவிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். இதை கேட்ட உடனே தேவிக்கு, எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்குமே, நானும் வினாடி வினா நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையிலேயே நானும் பள்ளிக்கு போகிறேம்மா அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டா. அவங்க அம்மா மகிழ்ச்சியோடு அவளை அனுப்பி வச்சுட்டாங்க. அவளும் கிளாஸுக்கு போயிட்டா. டீச்சர் வந்து கிளாஸில் கேள்வி கேட்குறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலளிக்கிறதுக்கு மாணவர்கள் காத்திருந்தனர். அந்த நேரத்தில் தேவி எழுந்திருச்சு, எனக்கு இதுக்கு பதில் தெரியும் என்று தைரியமாக எழுந்திருச்சு பதிலை கூறினாள். மிகவும் தைரியமானவள் என்பதை டீச்சர் நல்லா பாராட்டினாங்க. மகிழ்ச்சியாகவும் இருந்தா தேவி. உங்கள் குழந்தைங்களுக்கும் நல்ல தைரியம், தனித்திறமை, தன்னம்பிக்கை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து வளர்க்குறதுக்கு பாருங்கள். நண்பர்களே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைஃபை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.